யாரு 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 யாரு? மகாதேவன் வாங்க. நான் மகாதேவன். சாப்பிட்டாச்சா? என்ன சாப்பாடு? ஏ அம்மா வாங்க வாங்க. ஹாய் அக்கா, நல்லா இருக்கீங்களா? அண்ணா சூப்பராக இருக்கேண்ணா. தலை வலிக்கு, அதனால பேக்கில் தூக்கி போட்டு. சாப்பிட்டீங்களா? சாப்பிட்டாச்சுண்ணா. என்ன பேச? கருவாட்டு குழம்பு, கருவாட்டு குழம்பு. வீட்டில் அனைவரும் நலமா? நலம் நலம் அண்ணா. கமெண்ட் பண்ணுங்க வரேன். வீட்டில் அனைவரும் நலம் நலம். ஒரு ஸ்கின்னுக்குள்ள சோப்பு போட்டு பார்த்தேன். சூப்பர் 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 கருவாட்டு நான் எனக்கு ரொம்ப பிடிக்கும். அப்படியா? ரொம்ப பிடிக்குமா? பிடிக்கக்கூடாது. நீங்கள் எந்த ஊர்? எனக்கா தென்காசிப்பா. தென்காசி தென்காசி தென்காசிப்பா. ஐயோ போடக்கூடாது. அடுத்த ஸ்கின்னுக்குள்ள சோப்பு நல்லா இருக்கானா பார்க்கலாம். திட்ட போது இந்த பொண்ணு.
ஏன் பிடிக்கக்கூடாது சொல்கிறீங்க? நான் சும்மா சொன்னேன்ப்பா, பிடிக்கக்கூடாதுன்னுலாம் சொல்ல, சும்மா சொன்னேன். யதார்த்தம் யதார்த்தமாக சொன்னேன். நீங்கள் என்னடா கோச்சுக்கிட்டீங்களே. Okay okay. என்ன ஒர்க் பண்ணுறீங்க? ஹாய்ப்பா. ஒர்க்கா? ஹோம் நர்ஸாக போயிட்டு இருந்தேன். அட்டண்டர் டியூட்டி போயிட்டு இருந்தேன். அட்டண்டர் டியூட்டி இப்போ போகலை. நாளைக்கு கிளம்பணும் கோயம்புத்தூர். நாளை நாளை. ஓகே. இந்த வீணா போனவனே கமெண்ட பேரு. கமெண்ட் பண்ணுங்க. பா. ஓகே, பெட்டராக இருக்கு. சூப்பர்.
ஏன்க்கா திட்டுறீங்க? உங்களை திட்டலப்பா, ஒருத்தங்க தப்பான கமாண்டு போட்டிருக்காங்க. சரியா, அது உங்களுக்கு காட்டலை, எனக்கு மட்டும்தான் காட்டுது, மறைச்சி காட்டுது. தப்பாக பேசியிருக்காங்க, அசிங்கமான கமாண்டு, அதுக்கு திட்டினேன். உங்களை திட்டலப்பா. மகாதேவன் உங்களை கிடையாது அப்படின்னா தான் பேரை சொல்லியிருப்பேனே. பேர் சொல்லலாம், புரிஞ்சுக்கோங்க. ரிமோட்டாங்க, ரிமோட். Okay okay Mahadevan. ஃபேனுக்குள்ள இதை காணும் ரிமோட்டு. ஃபேனு ஸ்பீடே விட மாட்டேங்குது, புழுங்குது. ஏசி ஃபிட் பண்ண வேண்டியதானே, புழுங்குது. இப்போ இந்த காற்று.
Hi madam. அண்ணா என்னண்ணா மேடம்லாம் போகிறீங்க, கொடுமைப்படுத்தாதீங்கண்ணா. ஐயோ சாமி. ஏன் மேடம் சொல்லுங்கள் மேடம். காலை சாப்பாடை இப்போ தான் சாப்பிட்ருக்கேன். தோசை, கருவாட்டு குழம்பு. கொஞ்சம் பொறுத்து தான் சாப்பிடணும், சாயந்தரம் சாப்பிடணும். சாப்பிட முடியல. காலை சாப்பாடு இப்போ சாப்பாடு நைட்டுக்கு எப்படியோ ஓடுது. சோபாக்கா சொல்லுங்கள் சோபாக்கா. தலை வலிக்கு. சாப்பிட்டாச்சா rathi? சாப்பிட்டேங்க, இப்போ தான் தோசை சாப்பிட்டேங்க. தோசை, ஒரு டம்ளர் டீ, 2 தோசை, ஒரு டம்ளர் டீ. ஊரில் இருந்த சாப்பாடு இப்படி தாக்கா இருக்கும். வேலைக்கு போனால் தான் ஆட்டோமேட்டிக்காக நடக்கும். காலையில் சாப்பாடு மதியம்தான் சாப்பிட்டு இருக்கீங்க போல். ஆமாக்கா, காலை சாப்பாடு இப்போ தான் சாப்பிட்ருக்கேன். அதுலேயும் மார்க்கெட் என்ன சாப்பிட்டாச்சான்னு கேட்காப்புல. லைக்கு 1 ஆள் போடுறீங்க. யாரோ புண்ணியவான். அந்த புண்ணியவான் யாரு அண்ணா சொல்லுங்க. அந்த புண்ணியவான் யாரு சொல்லுங்க. சரி, நீங்கள் உட்காந்துருக்கீங்க, நான் படுத்திருக்கேன். அந்த புண்ணியவன் யார் போட்டாருன்னு தெரியலையே.
சொந்தம் ஒன்று தேடும் அன்னக்கிளி பாட்டு பிடிக்கி. சூப்பர் பாட்டு, எனக்கு பிடிச்ச பாட்டு. கதவை லாக் பண்ணாலும் கேட்குதே. சொல்லுங்க சொல்லுங்க. ரெண்டு நான் லைக் போடுறான். அப்படியா? நீங்கள் லைக் போட்டிங்களா? காட்டவே இல்லை. நீங்கள் லைக் போட்டது. லைக் எங்கே போட்டிருக்கு? ஓ ஓகே ஓகே. வானத்து நான் மூணாவது. அடப்போ, நான் மூணாவது லைக். அங்கே மூணாவது லைக்கே உழலையே. மூணாவது லைக்கே உழலண்ணா. அண்ணா அண்ணா அண்ணா. சொந்தம் ஒன்று தேடும் அண்ணக்கிளி, நீ சொல்லி பாடும் அன்னக்கிளி. லைக், ஓ லைக் போட்டிங்களா? இப்போ தான் காட்டுது மூணாவது லைக். இப்போ தான் காட்டுகிறது அண்ணா. அண்ணா 85. இன்னைக்கு என்ன கிழமை? வியாழக்கிழமையா? மார்க்கெட்டை நான் நாளைக்கு உங்கள் ஏரியாவுக்கு வந்தாலும் வருவேன். உங்கள் மார்க்கெட் பக்கம் வருவேன்னு நினைக்கிறேன் நாளைக்கு.
அப்படியே வந்துட்டு அப்படியே கோயம்புத்தூர் போகணும். நான் என்ன விஷயம்? என்ன விஷயமா? அப்படி கிருஷ்ணா நகர் வர வேண்டியிருக்கு. கிருஷ்ணா நகர் வந்துட்டு அப்படியே கோயம்புத்தூர் கிளம்புற மாதிரி பிளான் பண்ணணும்னு நினச்சிருக்கேன். எப்படி ஆகுதுன்னு பார்க்கலாம். உங்கள் கடை எங்கே இருக்குன்னே தெரியாது. ஹே, தமிழில் போடுங்கப்பா. கழுத்தில் வலிக்கு. என்ன விஷயம்? ஹாஸ்பிட்டல் வர வேண்டியிருக்கேண்ணா. ஹாஸ்பிட்டல் கிருஷ்ணா நகர் இல்லை, அப்புறம் கிருஷ்ணர் நகரா? அப்புறம் அது என்ன தெரியலையே. இந்த அப்படிதான் நினைக்கிறேன், கிருஷ்ணர் தெருன்னு தான் போட்டிருக்கோம். சரி, நாளைக்கு பார்த்துட்டு உங்களுக்கு Live ல சொல்கிறேன் அது எந்த தெருன்னு. கிருஷ்ணாபுரம். ஓ ஆமாம் ஆமாம், Krishnapuram. Sorry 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 sorry. ஆமாம் ஆமாம், நான் அப்புறம் கிருஷ்ணாபுரம் தான்.
சப்பா ஈஸ்வரா, முடியலையே சாமி. சோபா காந்தாப்புல போயிட்டாப்புல நினைக்கிறேன். இந்த நாயகன் நான் இதைத்தான் தேடிட்டு இருக்கேன். ஆத்தி ஆத்தி எத்தனை மச்சான். ம் ம். ஓ, நாலு கம்மியாக தான் இருக்கு. கிருஷ்ணர் நகர் ரே. ஒரு உறவு அணைக்குது, மறு உறவு தடுக்குது. காயவே இல்லை இந்த பயலுல, அப்படி தூக்கி போட்டுருக்கு. என்னாச்சு? ஏன் சைலண்டாக இருந்து வைக்கிங்க? சைலண்டாக இருந்து பார்த்தீங்கன்னா இப்போ ஒரு லைவை கட் பண்ண போகிறேன். போர் அடிக்க எனக்கு. தூக்கம் தூக்கமாக வருது. தூக்கம் தூக்கமாக வருதுப்பா தூக்கம். ம்.
யாரோ என்னை திட்டுது நாசி அடக்கி. யாருப்பா திட்டுதீங்க Live ல? திட்டாதீங்க, எனக்கு தும்மல் வர மாதிரியே இருக்குது, ஃபீலிங்காக இருக்குது. எங்கள் புருஷரா பிக்னிக் போயிருக்காரு. நீ போறியா ஒன்றா? பிக்னிக் போகிறாரு, போயிருக்காரு. நீ போறியா? வீணா போனவன் வந்துட்டான் புருஷனை கேட்டுக்கிட்டு. ஏம்ல நான் போடுறதுன்னா நீ என்ன மட்டும் கேளும்ல, ஏக்கல என் வீட்டுக்காரன்லாம் இருக்க. முட்டாள்களா முட்டாள்களா. குறுக்கு பேக் வலிக்கு பாப்பா. சொர்க்கம் மதுவினை ஓஹோ ஓஹோ இன்பம் உறவுதான். அ, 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 அ. அத்தேன். அம்மா ஈஸ்வரா ஈஸ்வரா முடியலையே. இந்த வீணா போனவன் எங்கே உள்ளவன்? இல்லை, இவனை வச்சு டெஸ்ட் பண்ணுவோம். எப்படி செக் பண்ணுதுன்னு பார்க்கணும். வரேன். ஐயோ, பிளாக்கில் போகிறாரு. மார்க்கெட்டை நான் இது ஐடியில் பட்டுட்டு, சாரி. இந்த ஐடியை செக் பண்ண போனால் அந்த ஐடி காட்டுது. எப்படி செக் பண்ணுதுன்னு பார்க்க. ஐயோ, பிளாக்கில் போயிட்டான்.
எடுத்துட்டேன். ஓ, இப்படி இருக்கா? பரவாயில்ல. அந்த ஐடியை போய் உள்ளே போய் செக் பண்ணால் நிறைய விவரம். பிடிக்காத ஐடியை போய் உள்ளே போய் செக் பண்ணி பார்க்கணும். இது எதுலன்னு பார்ப்போம். ஓ, இது இப்படி. ஓகே. இன்னொரு 4 நிமிஷம் தான்ப்பா Live முடிச்சுட்டு தூங்க போகிறேன்.